கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் அது நீங்கள் எதுவும் பிடிச்சி வச்சுங்கிறீங்க ஒரு மனிதன் ஏன் இயல்பாகவும் அல்லது இயற்கையோட ஒத்திசையோட ஏன் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இல்லைன்னா யார் ஒன்று சரிக்குவானா ஒரு ஏதோ ஒரு டிவி பார்க்குறீங்க ஜோக் அடிக்கிறாங்க ஒரு குழந்தையோ இல்லை பக்கத்தில் இவர்களோ நல்லா சிரிக்கிட்டாங்க நீங்கள் ஏன் சிரிக்கலை ஆ அது லாஜிக்காவோ அது புரிஞ்சுக்கிற மாதிரியே கிடையாது இங்கே உலகத்தில் லாஜிக்கே கிடையாது சிந்திச்சு சிந்திக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை ஒரு சா வீட்டுக்கு போகிறீங்க அழுதுங்கிறாங்க லாஜிக்காக போடுமா பாருங்கள் உனக்கு அழை வராது ஏன் அழை வரல என்னப்பா வந்தால் வேலை முடிஞ்சுச்சு போயிட்டான் அவ்வளோதானே எதுக்கு அழை வருது அப்படி கிடையாது நீ இப்படி வச்சுட்டு பாரு நம்ம பார்க்காம போயிட்டானே சொல்லாமல் போயிட்டானே இருக்காமல் போயிட்டானே நாமளும் நாளைக்கு போயிவிடுவோமே நம்மளுக்கு கூட இது மாதிரி செல்லாமல் கொல்லாமல் போய்டுவோம் அவர்ல நினச்சேன்னா அழை நான் கற்பனை பண்ணி அழ சொல்ல அழலைன்னா தப்பு கிடையாது அதே மாதிரி சிரிப்பு வரலைனாலும் தப்பு வரல ஆனால் சிரிப்பு வரலன்னு நினைக்கும் போது தான் தப்பு ஓ ஒரு ஒரு காட்சி ஒன்று சிரிப்பு சிரிப்பு காட்டில் ஆனால் இவங்கெல்லாம் சிரிடுறாங்கன்னு வேதனையாக அதுதான் தப்பு இவங்களாம் நல்லா சிரிக்கிறாங்க ஆனால் நம்மளால சிரிக்க முடியே அப்படின்னால அவன் ஜோக்கை ஸ்டான்னிங்கனா தான் அவன் ஜோக் அவனுக்கு பிடிச்சிருக்குது அதே மாதிரி அந்த மரம்னு அவங்களுக்கு துக்கத்தை தருது உங்களுக்கு துக்கம் தரல அதுதான் சொல்கிறேன் என்பமும் ஆனால் துக்கமானான் நன்றி உணர்வு ஒன்று கொள்ளலாம் இல்லை ரெண்டு பேரும் சிரிக்க வைக்கிறானேன்னு நன்றி உணர்வு கொள்ளலாமா இல்லையா நன்றி உணர்வோடு இருங்க பரவாயில்ல லாஜிக்காக ஒத்துவராகட்டி கூட கொண்டாட்டியன் பிள்ளையும் சிரிது வீட்டில் இல்லை சினிமா தேட்டரே சிரிக்குது எல்லாமே சிரிக்கிறாங்க அது சரி நன்றி கடவுளை இப்படி ஒன்றை உருவாக்குனீங்கன்னு சொல்லலாம் தானே வெறுப்பா அவரை அவங்க சிரிடுவாங்க இவங்க சிரிடுவாங்கோ வரவங்களாம் சிரிடுறாங்கன்னு என்ன அர்த்தம் டிவி பார்க்குறவங்களாம் சிரிடுறாங்கன்னு அது அர்த்தம் புரியுதா இப்போ சொல்லுங்கள் வெறுப்பா அவலமாக ஆகக்கூடாதா அப்போ சந்தோஷமாக நீங்களே இப்போ பேசுகிறோன்னே சிரிவிங்களே ஏன் சிரிடுறீங்க ரொம்ப இயல்பாக இருந்தீங்கன்னா ஒன்று சிரிப்பீங்க இல்லை நன்றி உணர்வோடு இருப்பீங்க நன்றி உணர்வு தான் இயல்பின்னு உச்சோம்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஒரு யோக சாதனையோட ஒரு யோக சாதனையாளனோட எது பேர் கிடையாது நன்றி உணர்வு தான் ஏன்னா பேர் அவனுக்கு ஒன்றும் கிடையாது பேர் என்பன்னு ஒன்று இல்லவே இல்லை அவன் அவன் பார்வைக்கு நன்றி உணர்வு இருக்குது இல்லை கடவுளே விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்களே இப்படி பெண்களை படித்து இப்படியெல்லாம் விதவிதமாக ட்ரெஸ் பண்ண கற்றுக்குத்திரியே நன்றி சொல்லலாம் தானே ரசிக்க தெரியலன்னா கூட பரவாயில்ல தானே ஆம்ளே இருக்கணும்னு அவசியமே இல்லையே அழகாக இருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு ஆம்லேயர்ணுமா என்ன ஜோ கட்சா சிரிங்கன்னா கட்டிப்படுறேன் சிரிக்கணுமா என்ன ஜோக்கச்சா நாலு பேர் சிரிறாங்க அதுவே உங்களுக்கு சந்தோஷமா இல்லையான்னு கேட்குறேன் இப்போ நன்றி ஏன் ஹீ ஹீன்னு இருக்கணும் அவங்களெல்லாம் பார்த்துட்டு பல்லு காட்டுறாங்க மஞ்சள் சந்து சந்துப்பல்ல கூட வெக்கமே இல்லாமல் காட்டினுக்குறாங்க பருநேனி இப்போ நல்லா சந்து பல் தான் ஆனால் வெக்கமே இல்லாமல் காமிச்சுன்னு தான் நினைக்கிறேன் ஒரு மானம் ஈடு சூடு இருந்தாக்கா இது மாதிரி பல்ல காட்டுவோன்னா பயந்துனே பேசணும்ல புரியுது இப்போ இது இதை சொல்லி சிரிக்க ஆகிடுன்னா இல்லையா உனக்கு விருப்பம் அந்த கூட ஒரு டாமன் தான் சந்து பல் தான் எனக்கு அழகாக பல்லுக்குது இருந்தாலும் இது போய் இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க நீ நாலு பேர் சிரிக்க வைக்கிறானே நன்றி உணர்வு நேரு ஒரு மனிதன் இயல்பா சிரிக்க முடியும் அழ முடியும் எல்லா உணர்ச்சிகளையும் கொண்டாட முடியும் அதிகபட்சமாக நன்றி உணர்வு கொள்ள முடியும் சரியா நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது